Hello friends, welcome to Sweety Foodie channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலா எப்படி பண்ணலாம் தாங்க பார்க்க போகிறோம். இது நம்ம பூரி, சப்பாத்தி, தோசை, இட்லி இது கூட எல்லாமே சாப்பிட்லாம். நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். ரொம்ப குயிக்காகவும் நம்ம செஞ்சிடலாம் ஒரு சைட் டிஷ்ஷு. வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 2லேருந்து 3 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. இப்போது ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இதில் 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு பெரிய ஆனியன் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது ஆனியன் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனைலாம் போகணும், அந்தளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் நான் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போது வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதில் நான் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. நான் வந்து 1.5 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இது கூட பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாங்க. இதை ஆல்ரெடி நான் ஒரு 15 நிமிஷம் அளவுக்கு வேக வச்சு எடுத்திருந்தேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இதை நீங்கள் முன்னாடியே வேக வச்சு எடுத்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் மசாலா பண்ணுறதுக்கு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போது இதில் நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இது நல்லா கொதித்து ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வரணும், அந்தளவுக்கு நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் தோசை கூடியும் இட்லி கூடியும் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு 10 மினிட்ஸ்லேயே நம்ம ரெடி பண்ணிடலாம். இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.